ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எதிர்ச்சொல் பார்க்க போறோம். ஸோ 6th to 12th இருக்க ஒரு எதிர்ச்சொல், ஓகேங்களா? ஸோ சப்போஸ் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் இது Part- 1 எடுத்துக்கோங்க. ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா அப்படின்னாலும் நெக்ஸ்ட் பார்ட்ல வந்து கொண்டு வருவோம், ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துக்கிட்டே வாங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை அண்ட் சிறுபான்மை. ஸோ அதே மாதிரி Pdf கேட்குறீங்க. Pdf வந்து அலைன் பண்ணி நான் அதை பக்காவாக வாட்டர் மார்க்லாம் போட்டு கொடுக்கணும். ஸோ அது வந்து டைம் வந்து ரொம்பவே ஆகும். ஸோ நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன்னா இல்லை உட்காந்து அழகுபடுத்துவேன்னா, அழகுபடுத்தி நான் உங்களுக்கு அனுப்புனா நோட் பண்ணி நான் நடத்துறேன் இல்லையா, நோட் பண்ணிக்கோங்க. அப்படி அது வந்து ரொம்பவே பெஸ்ட், ஓகேங்களா? ஸோ தப்பா நினைக்காதீங்க, எனக்கு வேறு வழி தெரியல. ஏன்னா நான் அதை உட்காந்து அலைன் பண்ணி ஆரம்பிச்சேன்னா என்னோட இதுவும் இந்த பக்கம் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி படிங்க, ஓகேங்களா? ஸோ Pdf தரத்துக்கான டைம், அதை ப்ரிப்பேர் பண்றதுக்கான டைம் வரும்போது நான் கண்டிப்பாக தரேன், ஓகேங்களா? இப்போ வேறு வழி இல்லை, நீங்க படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பெரும்பான்மை அப்படின்னா சிறுபான்மை, ஓகேங்களா? ஸோ பெரும்பான்மை அப்படின்னா என்ன, நிறைய இருக்கிற மாதிரி தானே. ஸோ அதோட ஆப்போசிட் பார்த்தோம்னா சிறுபான்மை. பேதம், பேதம் பார்த்தோம்னா அபேதம் அப்படின்றாங்க. பொய் மெய். அடுத்து பார்த்தோம்னா பொய்மை பொய்யாமை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பொய்மை மெய்மை அப்படின்னு வரும். ஸோ இங்க பொய்யாமைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல எது இருக்கோ அந்த மாதிரி பார்த்துருவோம், ஓகேங்களா? ஸோ போலி, போலினா என்னது, அசல். அடுத்து மங்களம், மங்களம்னா என்னது, அமங்கலம். மடிதல், மடிதல்னா விடுதல். அடுத்து மரியாதை, அவமரியாதை, ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா அதே வந்து மானம் அப்படின்னு வந்துச்சுன்னா அவமானம் அப்படின்னு வரும். ஸோ இங்க மரியாதை பாத்தீங்கன்னா அவமரியாதை. மருள், மருள்னா தெருள். மறைதல், மறைதல் வெளிப்படல். முன்பு பின்பு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முற்பகல் பிற்பகல். மூடு திற. மூதேவி சீதேவி. மென்மை வன்மை, ஓகேங்களா? சோ மென்மை வன்மை. மூணு சொல்லி வந்துச்சுன்னா என்ன, ஓகேங்களா? ஸோ மூணு சொல்லி வந்துச்சுன்னா என்ன வரும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. மேதை பேதை. மேலார் கீழார். மேற்கொள்க, மேற்கொள்கனா என்னது, போய் பண்ணுங்க. கைவிடுகன்னா விட்டுருங்க. வரவு செலவு. வலப்புறம் இடப்புறம், வலப்புறம் இடப்புறம். வளைதல் நிமிர்தல், வளைதல் நிமிர்தல். வற்றிய தளிர்த்த, வற்றிய தளிர்த்த. வாழ்வு தாழ்வு, வாழ்வு தாழ்வு. வாழ்க வீழ்க, வாழ்க வீழ்க. அடுத்து பார்த்தோம்னா விருப்பு, விருப்பு வெறுப்பு, ஓகேங்களா? வெறுப்பு வெறுப்பு. விவேகி அவிவேகி, அதாவது ஆ முன்னாடி போட்டிருக்காங்க, ஓகேங்களா? விவேகி அவேகி. அடுத்து வெம்மை தன்மை, வெம்மை தன்மை. அதாவது பாத்தீங்கன்னா இது நம்ம நோட் பண்ணும்போது நம்ம எங்க மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அந்த மூணு சுழி இது வருது இல்லையா, ஸோ அதை நம்ம மிஸ்டேக் பண்ணிடுவோம். அதனால பார்க்கணும், மூணு சுழியா ரெண்டு சுழியா அப்படின்னு பார்க்கணும். வெண்மைனா என்ன, ஹீட்டு. தன்மைனா குளிர்ச்சி. தன்மை அப்படின்னா என்ன, அது பாருங்க என்னன்ட்டு, வேண்டுதல்னா வேண்டாமை. அசைகிறான் அசைகின்றிலன், அசைகிறான் அசைகின்றிலன். அசைவான் அப்படின்னா அசையான். அதாவது பாத்தீங்கன்னா இது அசைகிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப அசைஞ்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதனால பார்த்தா இல்ல அசையல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிகழ்காலம் வரும். ஸோ இது அசைவான் அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்காலம் வரும். ஸோ அது வந்து அசைய மாட்டான் அப்படின்ற மாதிரி அசையான். அடுத்து அடையும் அடையா, அணைகிறாள் அணைகிறலன் கின்றலன் அப்படின்னு வருது. அடுத்து பார்த்தோம்னா அணைவாள் பார்த்தோம்னா அணையாள். ஓகேங்களா? ஸோ அழுவர் அலார், ஆடின் ஆடா, ஆழ்வார் ஆளார், வாழ்வார் ஆளார். இடித்தது அப்படின்னா இடித்திலது. ஓகேங்களா? இது இடித்ததுன்னு வரும். ஸோ இடித்திலது. ஓகேங்களா? இடிக்கும் இடித்திலது. ஓகேங்களா? ஸோ இடிக்கும்னாலும் இடித்திலது, இடிக்கும் அப்படின்னா தான் இடியாது, இடியாது அப்படின்னு வரும். ஓகேங்களா? சும்மா ரெண்டுமே பார்த்துக்கோங்க. இயம்பினால் இயம்பிலன், இயம்பிலல், இது மாத்திக்கோங்க, இயம்பிலல் வரும். இயம்பிழல். இயம்புவார் அப்படின்னா இயம்பார். ஓகேங்களா? ஈந்தார் ஈந்திலர், ஈவாய் ஈயாய், உண்டாய் உண்டிலை, ஊதுகின்றன ஊதுகின்றது அப்படின்னா ஊதுகின்றலது, ஊதுக ஊதாத, எழுந்தேன் எழுந்திலேன், எழுவேன் எழுேன், ஏற்றாய் ஏற்றிலை, ஏற்பாய் ஏழாய். ஓகேங்களா? ஏற்றாய் அப்படின்னா ஏற்றிலை, ஏற்பாய் அப்படின்னா ஏழாய். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒழிந்தாய் அப்படின்னா ஒழிந்திலை, ஒழிவாய் அப்படின்னா ஒளியாய், ஓடின ஓடின்றில் ஓடிற்றில். ஓகேங்களா? ஓடும் அப்படின்னா ஓடா, ஓடும் ஓடா. கற்றான் அப்படின்னா கச்சிலன், கற்பான் அப்படின்னாலும் கச்சிலன் அப்படின்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா காண்பாய் காணாய், காப்பாய் காவாய். ஸோ காண்பாய் காணாய், காப்பாய் காவாய். குடித்தன குடித்தன குடித்தில, குடித்தின குடித்தில, குடியா குடிக்கும், குடியா குடிக்கும். கூவியது கூவிற்றலது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கூவும் அப்படின்னா கூவாது. ஓகேங்களா? ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அதோட காலம் பேஸ் பண்ணி வருது. கேட்கிறாய் கேட்கின்றாய், கொடுத்தார் கொடுத்திலர், சிரித்தது சிரித்திலது, சிரிக்கும் சிரிக்காது, சென்றன சென்றில, செல்லும் செல்லா, சேர்ந்தாய் சேர்ந்திலை, சேர்வாய் சேராய், தின்றான் தின்றிலன், தின்பான் தின்னான். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஓகே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தேய்ந்தன தேய்ந்தல, தேயும் தேயா, தொட்டான் தொட்டிலன். ஓகேங்களா? தொட்டான் தொட்டிலன், தொடுவாள் தொடாள், தோண்டிலர் தோன்றிலர் தோன்றிற்றலர். ஓகேங்களா? ஸோ வாய் நுழைய மாட்டுது. தோண்டுவார் அப்படின்னு பார்த்தோம்னா தோண்டார். நடந்தாய் நடந்திலை, நடுங்கின நடுங்கிற்றில, நடுங்கும் நடுங்கா, நின்றான் நின்றிலன், நிற்பாள் அப்படின்னா நில்லாள், நிற்கின்றன நிற்கின்றிலர். அது பார்த்தோம்னா நீந்துகின்றனர் நீந்துகின்றிலர், நொந்தனை நொந்திலை, நொந்தனை நொந்திலை, நோவு நோகாய், நோவு நோகாய்.
பாடுகிறாய் பார்த்திலன், பாடுகிறாய் பார்த்திலன். பார்ப்பான் பாரான், பார்ப்பான் பாரான். மடிந்தார் மடிந்திலர், மடிந்தான் மடிந்திலர். மடிவார் மடியார், மடிவார் மடியார். வந்தான் வந்திலான், வந்தான் வந்திலான். அடுத்து வருகின்றான் அப்படின்னா வருகின்றிலன் அப்படின்னு. ஸோ வருவான்னா வாரான், இனிமேல் வருவான் அப்படின்ற மாதிரி. வரும் வாரான். வருகின்றன வருகின்றிலர். ஓகேங்களா? ஸோ வாழ்வாய் வாழாய். விட்டன விடா. வீழ்ந்தேன் வீழ்ந்திலேன், வீழ்வேன் அப்படின்னா வீழேன். விந்தார் விந்திலர். ஓகேங்களா? ஸோ வைக்கிறார் வைக்கின்றலர். இடும்பை இன்பம். ஓகேங்களா? ஸோ இடும்பம்னா என்னது? துன்பம். ஓகேங்களா? ஸோ துன்பம், அதுக்கு ஆப்போசிட் என்ன? இன்பம். ஓகேங்களா? ஸோ துன்பம்னாலும் இன்பம், இடும்பை அப்படின்னாலும் இன்பம். ஓகேங்களா? ஸோ நீங்க இதுல என்ன நீங்க மெயினா நோட் பண்ணிருப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அந்த காலத்தை பேஸ் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு எதிர்ச்சொல் வரும் தெரியுங்களா? அது வந்து இதுல கொஞ்சம் ஓரளவுக்கு நோட் பண்ணிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து அதுதான் வந்து இங்க கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டே இருக்கும். ஸோ ஒரே டைம்ல வந்து போட்டா ஒரு இதா இருக்கும். அதே மாதிரி Pdf வந்து இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போகலாம். ஓகேங்களா? ஸோ Part- 1 கூட இது பண்ணுங்க, ஒவ்வொன்றா கொண்டு வரேன் நான். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்றேன். பை.